Tea Kadai Kitchen சொந்தங்களுக்கு வணக்கம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி எப்பவும் போல் உளுந்த வடை தான் அப்படின்னு நீங்கள் நினச்சிடாதீங்க. இன்றைக்கி இந்த உளுந்த வடையிலேயே ஒரு மிகப்பெரிய மாறுதல் பண்ணியிருக்கோம். சாதாரணமாக நம்ம உளுந்த வடையில் வெங்காயம், பச்சை மிளகா, இஞ்சி, பூண்டு எல்லாமே போட்டு ஒரு காரமாக போட்டு நச்சுன்னு சாப்பிடுவோம். ஆனால் இன்றைக்கி இந்த உளுந்த வடையில் முழுக்க முழுக்க இனிப்பு தான் சேர்க்க போகிறோம். இந்த இனிப்பு உளுந்த வடைக்கு என்னென்னலாம் சேர்க்கணும், என்னென்னலாம் சேர்க்கக்கூடாது அப்படிங்கிறதையும் இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் வீட்டு குழந்தைகளுக்கு உளுந்த வடையை இனிப்பாக செய்யணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் இதை ட்ரை பண்ணி பார்க்கலாம். இப்போ அடுத்ததாக இந்த உளுந்த வடையை எப்படி செய்யணும் அப்படிங்கிறத பற்றி அண்ணன் உங்களுக்கு தெள்ள தெளிவாக எடுத்து சொல்லுவார்.
இன்றைக்கி நம்ம டீ கடை கிச்சனில் வந்து உளுந்த வடை, அந்த உளுந்த வடை தான் செய்ய போகிறோம். அந்த உளுந்த வடைக்கு இன்றைக்கி நம்ம வந்து மெஷர்மெண்ட் கப்பில் ஒரு கப்பு நல்லா ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி நல்லா ஊற வச்சுருக்கோம். ஊற வச்சு நல்லா ஊறிடுச்சு. ஊறின பிறகு ஒரு ரெண்டு தடவை நல்லா கழுவிட்டு இப்போ நம்ம கிரைண்டரில் மாற்றி நல்லா ஓட ஓட போகிறோம். இப்போ நம்ம எல்லா பருப்புமே ஒரே ரவுண்டில் ஓட ஓட போகிறோம். எல்லாத்தையும் இதில் சேர்த்துடலாம். மாவு நம்ம ஏற்கனவே டீ கடை கிச்சனில் வந்து நிறையா அந்த மாவு எப்படி ஆட்டணும்னு சொல்லி மெத்தடில் போட்டிருக்கோம். இருந்தாலும் நம்ம வந்து ஒவ்வொரு வீடியோவில் ஏன் காமிக்கிறோம்னா அந்த வீடியோவில் பார்க்கும்போது அது கரெக்டாக வரணும். அதுக்காக இந்த வீடியோலேயே நம்ம அதே மாதிரியே காமிச்சிடுறோம். பொதுவாக வந்து உளுந்தம்பருப்பு ஒரு மணி நேரம் ஊறினாலே போதும். ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் அப்படிலாம் ஊற வேண்டாம். ஒரு மணி நேரம் ஊறினாலே போதும். அது நல்லா மாவு நல்லா பொங்கி வந்துடும். இப்போ நம்ம எல்லா பருப்பையுமே இதில் சேர்த்தாச்சு. இதுக்கு அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சம் லேசாக தண்ணி சேர்த்து நம்ம நல்லா கெட்டி பதத்துக்கு நல்லா பொங்கி வர்ற மாதிரி ஆட்டி எடுத்துக்கிறோம். நல்லா ஓடட்டும். இப்போ நம்ம அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சமாக நல்லா தண்ணி தெளித்து நல்லா மாவு வந்து நல்லா அந்த அளவுக்கு பஞ்சு போல கெட்டியாக ஆட்டி எடுத்துக்கணும். அளவுக்கு ஆட்டி எடுத்துட்டு இப்போ நம்ம தோண்டிடலாம் எல்லா மாவையும். இப்போ நம்ம வந்து உளுந்த மாவு நல்லா பக்குவமாக கெட்டியாக ஆட்டி எடுத்தாச்சு. இப்போ ஆட்டின வந்து நம்ம நிறைய ஆட்டியிருக்கோம், ஒரு கப்பு, அது கூடுதலாக இருக்குது. ஆனால் நம்ம இனிப்பு வடைக்கு தேவையான அளவுக்கு மட்டும் தான் நம்ம போட போகிறோம். இப்போ நீங்கள் ஒரு தடவை கப்பு போட்டு எடுத்த மாவை எடுத்து ஆட்டி வச்சிட்டோம்னா ஒரு வெங்காயம் சேர்த்து பச்சை மிளகாய் சேர்த்து அந்த மாதிரி டைப் போடலாம். நான் இன்றைக்கி நம்ம போட போகிறது வந்து இனிப்பு உளுந்த வடை. நம்ம சப்ஸ்கிரைபர்கள் வந்து நம்ம சொந்தங்கள்லாம் வந்து அந்த இனிப்பு உளுந்த வடை எப்படி போடலாம் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. இப்போ நம்ம வந்து அந்த மாதிரி மெத்தடில் தான் போட்டுட்ருக்கோம். நம்ம ஆட்டினதில் பாதி மாவு நம்ம இனிப்பு உளுந்த வடை போடுறதுக்காக பாதி மாவு தான் தோண்டி எடுத்திருக்கோம். இந்த பாதி மாவில் என்னென்ன சேர்மானங்கள்லாம் சேர்க்க வேண்டியிருக்குன்னு பாருங்க. இப்போ நம்ம இதுக்கு அரிசி மாவு ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூனு, நான் நிறையா தான் போட்டிருக்கேன், அதனால் டேபிள் ஸ்பூன் சொல்லியிருக்கேன். முந்திரி பருப்பு முந்திரி பருப்பு நம்ம தேவைத்தக்கன கொஞ்சம் போட்டுக்கலாம். இப்போ கிட்டத்தட்ட நான் ஒரு இருபத்தஞ்சி கிராம் வரைக்கும் நல்லா இந்த மாதிரி ஒன்று ரெண்டுமா நொறுக்கிட்டு உள்ளே சேர்த்துருக்கேன். இப்போ வந்து இது டுட்டி ஃப்ரூட், டுட்டி ஃப்ரூட் வந்து ஒரு ஒரு டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். அது வந்து நம்ம இஷ்டம்தான். நம்ம வந்து இதில் வந்து இனிப்பு கொஞ்சம் நல்லா டிஃப்ரெண்ட்டாக இருக்கிறதுக்காக நம்ம இதெல்லாம் சேர்த்துருக்கோம். இது ரெண்டு டீஸ்பூன் சேர்த்தாச்சு. இதோட ஏலக்காய் தூள் ஒரு அரை டீஸ்பூனு ஏலக்காய் தூள் அதையும் சேர்த்தாச்சு.
இப்போ நம்ம வந்து இதுக்கு வந்து இனிப்பு போட போகிறோம். இப்போ தான் நம்ம இனிப்பு போட போகிறோம். இப்போ எழுந்து இனிப்பு உளுந்த வடைக்கு நான் இப்போ வந்து அரை கப்பு ஜீனி எடுத்து நல்லா அந்த அளவுக்கு மிக்சி ஜாரில் போட்டு பொடி பண்ணி எடுத்திருக்கேன். பொடி பண்ணி எடுத்திருக்கிறத நமக்கு தேவை தக்கன சேர்க்க போகிறோம். ஒன்று, ரெண்டு, மூணு, ஒரு நாலு நிறைய நிறையா டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். இப்போ இதெல்லாம் நம்ம வந்து மாவு பிசைஞ்சிக்கலாம் பக்குவமாக. எப்பயும் போல் மாவு நம்ம எப்படி உளுந்த வடைக்கு பிசைவோம் அந்த மாதிரி தான். இந்த மாதிரி நல்லா ஒரு பக்கமேவும் மாறி மாறி பிசையாமல் இப்படி ஒரு பக்கமே சுற்றி விட்டு பிசைஞ்சிக்கலாம். இப்போ நம்ம வந்து இனிப்பு ஏற்கனவே நாலு டீஸ்பூன் சேர்த்துருந்தோம். அது இனிப்பு கொஞ்சம் கம்மியாக இருக்கிறனால இப்போ மறுபடியும் ஒரு ரெண்டு டீஸ்பூனு நம்ம சேர்த்துக்கலாம். நம்ம வந்து பிசைஞ்சிட்டு சாப்பிட்டு பார்த்து கூட சேர்த்துக்கலாம். இப்போ மாவுன்னு வந்து நம்ம ஒரு ரெண்டு டீஸ்பூன் போல் அரிசி மாவு சேர்த்துருந்தோம். இப்போ வந்து இன்னும் கொஞ்சம் தேவைப்படுது. அதனால் அதாவது நம்ம எடுத்து போகிற அளவுக்கு ரொம்ப சேர்க்காம இந்த அளவுக்கு கொஞ்சமாக சேர்த்துட்டு நம்ம கலந்துக்கலாம். மாவோட கண்டிஷனுக்கு தக்கன தான் அரிசி மாவு நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ சேர்த்து நல்லா ஒரு தடவை நல்லா பிசைஞ்சு கொடுத்துருவோம். இப்போ நம்ம மாவு வந்து நல்லா எடுத்து போடுறதுக்கு பக்குவமாக நல்லா பிசைஞ்சாச்சு. இந்த அளவுக்கு நல்லா பக்குவமாக பிசைஞ்சு வச்சுட்டு இப்போ நம்ம எண்ணெயில் போட்டு எடுக்க போகிறோம். இப்போ நம்ம வந்து அந்த இனிப்பு உளுந்த வடை போட போகிறோம். அதுக்கு வந்து எண்ணெயோட சூடு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நல்லா சுருன்னு இருக்கணும். ஆமாம், அதனால தான் அந்த உளுந்த வடை வந்து எண்ணெய் குடிக்காது. இப்போ நம்ம எடுத்து போகிற அளவுக்கு இந்த மாதிரி இருக்கணும். கொஞ்சம் தண்ணியில் நல்லா கையை முக்கிட்டு லேசாக உதறிடுங்க. உதறிட்டு இந்த கெட்டியான மாவை எடுத்து நல்லா இப்படி உருட்டி நமக்கு என்ன சைஸ் வேணுமோ அந்த சைஸுக்கு போட்டு அவ்வளோதான். எப்பயும் போல தான். அதில் நம்ம இனிப்பு வந்து எந்த மெத்தடில் சேர்க்குறோம் அப்படின்றதான் முக்கியம். இப்போ நம்ம வந்து இந்த மாதிரி ஒன்று ஒன்றாவும் எடுத்து போட்டுக்கலாம். இப்போ நம்ம சட்டிக்கு தகுந்தாப்பில் இந்த மாதிரி நம்ம சொன்ன மாதிரி மெத்தடில் எல்லாத்தையும் எடுத்து போட்டுட்டு அப்படியே பரட்டி விடுங்க. அது ஒரு பக்கம் நல்லா ப்ரௌன் ஆயிடுச்சு. ப்ரௌன் ஆனோடனே மறுபடியும் எல்லாத்தையும் பரட்டி விட்டுருங்க. நல்லா வேகட்டும். இப்போ நமக்கு அந்த இனிப்பு உளுந்த வடை நல்லா இந்த மாதிரி எண்ணெய் சலசலப்பாக அடங்கின உடனே நமக்கு ரெடி ஆயிடுச்சு, எடுத்துடலாம்.
இப்போ நமக்கு வடையெல்லாம் தயாராகிருச்சு. இந்த நேரத்தில் எல்லா வடையுமே அரித்து வெளியில் எடுத்துடலாம். இந்த இடத்துல ஒரு முக்கியமான விஷயத்த உங்களுக்கு சொல்ல விரும்புகிறோம். நம்ம நார்மலாக வந்து சீனி தான் இன்றைக்கி வடைக்கு சேர்த்துருக்குறோம். நீங்கள் நினைக்கலாம் இதுக்கு நாட்டு சர்க்கரையோ இல்லை வெல்லமோ சேர்க்கலாமா அப்படின்னு. ஆனால் அந்த ரெண்டு இதுவும் சேர்த்தாலுமே இந்த உளுந்த வடைக்கு சரியான ஷேப் வந்து கிடைக்காது.
ஏன்னா நாட்டு சர்க்கரை சேர்த்து பண்ணும்போது அந்த நாட்டு சர்க்கரை உள்ளே போட்ட உடனே கொஞ்சம் கொஞ்சமாக மெல்ட் ஆகிட்டே இருக்கும். அது வடையோட அந்த மொத்த அட்ராக்ஷன் வந்து கிடைக்காது. நல்லா பொங்கி வந்த உளுந்துமே அந்த வெல்லம் சேர்த்தோம் அப்படின்னா அப்படியே சப்பி போய் வடையே வந்து நமக்கு பார்க்குறதுக்கு நல்லா இருக்காது. எண்ணெயும் பார்த்தீங்கன்னா அது அதிகமாக குடிச்சிருக்கும். அதனால் நீங்கள் போடணும்னு நினச்சிங்கன்னா சீனி மட்டுமே சேர்த்து போட்டு பாருங்கள், நல்லாயிருக்கும்.
இப்போ உளுந்த வடையிலேயே நம்ம காரமாக போட்டு சாப்பிட்ருப்போம். இப்போ வந்து வித்தியாசமாக உளுந்த வடையில இனிப்பு போட்டு சாப்பிடணும்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி மெத்தடில் இனிப்பு போட்டு சாப்பிடலாம். அந்த ஜீனியை வந்து நல்லா நம்ம தேவைக்கு தக்கன அந்த கடைசியாக லாஸ்ட்டாக வந்து எவ்வளவு நம்ம வடை போட போகிறோமோ அந்த அளவுக்கு மட்டும் உளுந்து எடுத்துட்டு அதோட அந்த மேலே ஜீனியை தூவி போடணும். ஏன்னா ரொம்ப நம்ம வந்து கொஞ்சம் கெட்டியாக எடுத்து ஆட்டினோம்னா தான் அதை நம்ம ஜீனி சேர்க்கும்போது கொஞ்சம் இலக்கமாகவும் நம்ம எடுத்து போகிறதுக்கு கரெக்டாக இருக்கும். நல்லா அருமையாக வந்திருக்கு. இதேமாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் போட்டு பார்த்து எப்படி வந்ததுன்றதை நம்ம கமெண்ட்ல சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.